பரலோகம் என்பது ஆவிக்குரிய உலகமா இல்ல நிஜமா என்கிற அந்த தலைப்புல வேதத்தை ஆராய்வோமா என்ற அந்த சப்ஜெக்ட்ல நம்ம போகலாம். முதலாவதாக பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து வந்து அழகாக சொன்ன ஒரு காரியம், தம்முடைய சீஷர்கள்கிட்ட வந்து என்னோட சரீரத்தை தொட்டு பாருங்கள், இதுல எலும்பு இருக்கிறதே, சதை இருக்கிறதே, இதுல நரம்பு இருக்கிறதே என்று இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழுந்து அவர் ஆவியாக வந்து காமிக்கல, சரீரத்தோடு வந்து அந்த ஸ்கின்னோட வந்து தான் அவர்களுக்கு பரலோகம் என்பது ஆவிக்குரிய மண்டலம் அல்ல, அது நிச்சயம் என்பதை காண்பித்தார். இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு தன் வெளிப்படுத்தும் போது மகிமையின் சரீரமாகத்தான் அவர் வெளிப்படுத்தினார். அப்ப இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் எழுந்த போது உடம்போடு தான் எழுந்தார். ஆனா மாம்ச சரீரம் அல்ல, அது மகிமையின் சரீரம். அப்ப இயேசு கிறிஸ்து பரலோகத்துல மகிமையின் சரீரத்தோடு தான் இருக்கிறார். அப்ப அவருக்கே உடம்பு இருக்கும் போது அவர் இருக்கிற சேர் ஆவியா இருக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அவரும் சரீரமாக இருக்கிறார். அவர் அமர்கிற சேரும் கண்டிப்பா அது ஒரு மெட்டீரியலாகத்தான் இருக்க வேண்டும். அதே போல நாமும் மரித்ததுக்கு அப்புறமாக ஆவியாக பரலோகத்துக்கு போக மாட்டோம். நாம மரித்ததுக்கு அப்புறமாக மகிமை சரீரமாகத்தான் நாம் பரலோகத்துக்கு போக போறோம். இந்த மண்ணான சரீரத்தை களைத்து போட்டு விண்ணவர் சாயலாகிய மகிமையின் சரீரத்தை நாம் அணிந்து கொள்ள போற பாருங்க. அப்ப நமக்கு என்ன ஆக போது? நாம் மரித்ததுக்கு அப்புறமா நமக்கும் எலும்பு இருக்க போது, நமக்கு சதை இருக்க போது, நமக்கு நரம்பு இருக்க போது, ரத்தம் மட்டும் இருக்காது. மகிமை சரீரத்துல அது ஒண்ணு மாத்திரம் இருக்காது பாருங்க. ஆனா மகிமையாக காணப்படும் பாருங்க. அப்ப நம்ம ஏசப்பாவும் மகிமையின் சரீரத்தோடு இருக்கிறாரு, நம்மளும் மகிமை சரீரத்தோடு காணப்பட போகிறோம். இதுவே முதலாவது அடையாளமாக இருக்கிறது. பரலோகம் என்பது ஆவிக்குரிய மண்டலம் இல்லை என்பது. சரி, ரெண்டாவதாக பார்க்கும்போது நான் அழகாக வேதத்துல வாசிக்கும் போது பாருங்க, தங்க ரோடு வெளிப்படத்துல விசேஷத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு காரு போகுது, ஒரு பைக்கு போகுதுன்னா ஒரு ரோடு இருந்தாதான் ரோட்டு மேல அந்த டயரு பட்டு அந்த வாகனம் உராசி போனாதான் ரோடு போடுவாங்க. அப்ப காரு பறக்கிற மாதிரினா ஏன்னா ரோடு போடுவாங்களா? இப்ப நம்ம பரலோகத்துல நம்ம பறக்கிற மாதிரினா அங்க ஏங்க தங்க ரோடு போடணும்? அப்ப நம்முடைய காலு அந்த ரோட்ல பதிய போது, நம்முடைய அந்த பாதம் அந்த தரையில பட போது, தேய போதுன்னு தாங்க ரோடு போடுவாங்க.
அப்ப நம்ம கால் ரோட்ல பதியாம, ரோட்டு மேல பாடு பதியாம அவங்க ரோடு போட மாட்டாங்க, நம்ம ஆவில பறக்கலாம் இல்ல. அப்ப அந்த தங்க ரோட்டு மேல நம்ம கால் பதிய போகுதுன்ற காரணத்தாலதான் தங்க ரோடு இருக்குது. நம்ம தங்க ரோட்ல நம்ம நடந்து போவோம், நம்ம அங்கிட்டும் இங்கிட்டும் நம்ம நடப்போம் என்பதை நம்ம மறக்க கூடாது. சரி, மூணாவதாக அடுத்த காரியத்தை நம்ம பார்க்கும்போது பரலோகத்துல கற்கள் வெளியேறப்பட்ட ரத்தினங்கள், முத்துக்கள், பவளம், ரத்தாம்பலம், இந்திரம் அப்படி சொல்லிட்டு அநேக கற்கள், பன்னெண்டு விதமான கற்கள் பரலோகத்துல வெளியேறப்பெற்ற கற்கள் எல்லாம் இருக்கிறது பாருங்க. Precious stone in the heaven. அப்ப பாருங்க, ஒரு சாதாரண ஒரு கல்லை பாருங்க அவ்வளவு வெயிட்டா இருக்குது. அப்ப வெளியேறப்பெற்ற கல்லெல்லாம் எவ்வளவு பெரிய வெயிட்டா இருக்கும் பாருங்க. சரி, அப்ப அந்த கல்லு வெயிட்டா இருக்கும் போது அது ஆவிக்குரிய மண்டலத்துல அந்த கல்லு நிக்குமா? ஒரு பில்டிங் ஒரு ஆவிக்குரிய மண்டலமா இருந்தா கல்லு நிக்குமா? ஒரு பில்லரு, ஒரு செவுரு, ஒரு மேல கூரை, இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண காத்தா இருந்தா அந்த கல்லு நிக்குமா? ஸ்டோன் நிக்குமா? அப்ப பில்டிங்கு, அந்த ஆலயம், அந்த வீடு, அந்த பரலோகத்துடைய வாசல், அந்த பரலோகத்துடைய எருசலேம் என்கிறது ஆவிக்குரிய மண்டலம் அல்லாம நிச்சயம் பில்டிங்கை விட ஆயிரம் மடங்கு கோடி மடங்கு உண்மையா இருந்தா மட்டும்தான். சாதாரண செங்கல்ல, சாதாரண கருங்கல்லே வந்து இந்த பூமிக்கு தேவைப்படுமானா அதை விட வெளியேறப்பெற்ற கல்லு பரலோகத்துல இருக்குமானா இந்த பில்டிங்கை விட வெளியேற பெற்ற பில்டிங் பரலோகத்தில் இருக்கிறது. அதனாலதான் அங்க சாதாரண கருங்கல் அல்ல, வெளியேற பெற்ற ரத்தாம்பர முத்துக்கள் வைடூரியம் எல்லாம் இருக்குது பாருங்க. அப்ப இந்த பில்டிங் என்பது ஒரு ஆவிக்குரிய உலகம் அல்ல, அது நிச்சயம் என்பதை நாம் மறக்க கூடாது. சரி, அடுத்த ஒரு காரியத்தை பார்க்கலாமா? பரலோகத்துல பாருங்க, கனி இருக்கிறது என்று வேதம் அழகாக சொல்கிறது. ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு நான் என்ன பண்ணுவேன், பன்னெண்டு விதமான கனிகளை கொடுப்பேன் என்று இயேசப்பா சொல்லிருக்கிறார். அப்ப பரதேசில நன்மை தீமை அறியத்தக்க கனி, அப்ப ஜீவ விருட்ச கனி, அப்ப ஜெயம் கொள்கிறவர்களுக்கு கடவுள் கொடுக்கிற கனி எல்லாம் இருக்குது பாருங்க. அப்ப பரலோகத்துல ஆறுகள் ஓட ஆரம்பிக்கிறது, பரலோகத்துல நதிகள் இருக்க ஆரம்பிக்கிறது, பரலோகத்துல மரம் செடி கனிகள் எல்லாமே இருக்குது பாருங்க. நம்ம கனிய புசிக்கலாம் பரலோகத்துல, நம்ம என்ன தண்ணி குடிக்கலாம் பாருங்க. ஆனா நமக்கு கனிய புசிச்சுத்தான் அங்க வாழணும் அவசியமே கிடையாது பாருங்க. தண்ணி குடிச்சுத்தான் வாழணும் அவசியமே இல்லை பாருங்க. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவே வெளிச்சமாக அவரே ஜீவ ஒளியா இருக்கிறபடினால நமக்கு சாப்பிடணும் அவசியம் இல்லை. அந்த பூமியில நம்ம சாப்பிட்டாதான் உயிர் வாழ முடியும்னா செத்து போயிடுவோம். ஆனா பரலோகத்துல சாப்பிடலாம், நீங்க நினைச்சீங்கன்னா சாப்பிடலாம், கனி இருக்குது சாப்பிடலாம், தண்ணி இருக்குது குடிக்கலாம், எல்லாமே நம்ம அனுபவிக்கலாம். ஆனா வந்து அதுக்கு தேவையே இல்லை, அவசியமே இல்லை.
காரணம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்து ஜீவ வெளிச்சமாக, ஜீவ ஒளியாக அவர் இருக்கிறபடினால நம்ம அங்க அனுபவிக்க போறோம். பரலோகம் என்பது சாதாரண பூமியில நம்ம சரீரம் இருக்கிறது, மண்ணான சரீரத்துக்கே தொட்டு பார்க்க முடியுது. சாதாரண உலகத்துல அழிந்து போகிற இந்த பிளாஸ்டிக்கே, இந்த பிளைவுட்டே நம்மளை தொட்டு பார்க்க முடியுது. சாதாரண அழிந்து போற இந்த பில்டிங்கே நம்மளால நிக்க முடியுதான். பரலோகத்துல ஏசப்படைய மகிமை சரீரம் இருக்குது. நம்மளும் மகிமை சரீரத்தோட தான் போக போறோம். ஏசப்பட அழகான சிங்காசனம் இருக்கிறது, தூதர்கள் இருக்கிறாங்க, பிதாக்கள் இருக்கிறாங்க. அதே போல பாருங்க, பரதேசி இருக்கிறது, கனிகள் இருக்கிறது, மரம் இருக்கிறது பாருங்க, ஆறுகள் இருக்குது பாருங்க, பில்டிங்கு, தேவ ஆலயம், எருசலேம் எல்லாமே இருக்குது பாருங்க. இதை விட கோடி மடங்கு வல்லமை நிறைந்தது, உண்மை நிறைந்தது தான் பாருங்க பரலோகம் என்பதை மறக்க கூடாது. ஆனபடினால அழிந்து போற இந்த உலகத்துக்கு அல்ல, அழியாத பரலோகத்துக்கு, நித்தியத்துக்கு, சொர்க்கத்துக்கு நாம் ஆசையாக இந்த ஓட்டத்தை தொடர்ந்து அதை ஆசையாக இருக்கும்போது அதுதாங்க நிச்சயம். இது கூட நிச்சயம் கிடையாது பாருங்க, அதுதாங்க உண்மை. அதை ஆசையோடு ஓடி.